ஓ முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, சரியாக கணக்கிட்டு வைத்துக்கொள். இப்பதிவை கேட்டு முடித்த 11 மணி நேரத்தில் நீ நினைத்த ஒரு விஷயம் உனக்கு நடக்கப் போகின்றது. நான் பல விஷயங்களை நினைத்தேன், அதில் எந்த விஷயம் அப்பா நடக்கப் போகிறது என்று கேட்கின்றாயா? இப்பதிவை முழுமையாக கேள், உனக்கே அது புரியும். இந்த வாழ்க்கையில் நான் கஷ்டப்படுவதற்காக மட்டுமே பிறந்துள்ளேன் என்று நினைக்கிறேன் என்று உன்னை நீயே ஏளனமாகவும் கீழ்த்தரமாகவும் பேசிக்கொள்கின்றாய், எண்ணிக்கொள்கின்றாய். தங்கமே, நான் உன்னை படைத்தது உன்னை வேடிக்கை பார்க்கவோ கஷ்டப்படுத்தவோ அல்ல. நீ சந்தோஷமாக வாழ வேண்டும் என்பதற்காக மட்டுமே. சில விஷயங்களில் அந்த சந்தோஷம் உனக்கு நிலைப்பதில்லை, அது எனக்கும் தெரிகின்றது. ஆனால் அப்படியே வாழ்க்கை சென்று விடாது. என்னுடைய தரிசனம் எப்படியாவது உனக்கு கிடைக்கும். இப்பொழுது அது கிடைத்துள்ளது. என் தரிசனம் பெற்று எப்படி உன் உள்ளம் குளிருமோ அப்படி உன்னுடைய இல்லத்தில் உள்ளவர்கள் அனைவரும் மனம் குளிரும்படியாக நீ வேண்டி அந்த பிரார்த்தனையை நிறைவேற்றி தருகின்றேன். அதற்கான முயற்சியை முழு மனத்தோடு நீ செயல்படு தங்கமே. உன்னுடைய குறைகளை நிவர்த்தி செய்யவில்லையே, கால தாமதம் ஆகிறதே என நீ என்னிடம் மனமுருகி கண்ணீர் விடுவதை நான் அறிவேன். சிறிது காலம் மட்டும் பொறுமை காத்துக்கொள். உனக்கான நிறைவான நிம்மதியான வாழ்க்கையை நான் அளிப்பேன். வாழ்வின் நடுவெல்லாம் எனக்கு எதிராக இருக்கிறது அப்பா என்று புலம்புகின்றாய். கவலை கொள்ளாதே, எதற்குமே ஒரு முடிவு உண்டு. எப்பொழுதும் என்னை நம்பியவர்களை நான் கைவிடுவதில்லை. என் வார்த்தைகள் மீது மிகுந்த நம்பிக்கை வைத்து செயல்படு. என் ஆலயம் தேடி விரைந்து வா. உன்னை நிச்சயமாக நான் பாதுகாக்கின்றேன். என் தரிசனம் எப்பொழுதும் உனக்கு கிடைக்கும். உன் முயற்சியை நீ விட்டுவிடாமல் தவறாமல் தொடர்ந்து உழைத்து கொண்டே இரு. உன்னை தவறாக நினைத்து விட்டார்களே என்று நீ நினைப்பதை விட நம்மை இவ்வளவுதான் புரிந்து வைத்துள்ளார்கள் என விலகி விடுவதே உனக்கு சிறந்தது. யார் உன் அருகில் இல்லை என்றாலும் உன் அப்பன் முருகன் நான் உன் கூடவே தான் இருக்கின்றேன். கலக்கம் வேண்டாம் என் தங்கமே. நீ கேட்டதை தரவில்லை என்று கவலைப்படாமல் கெட்டதை தரவில்லை என்று மகிழ்ச்சி கொள். இருப்பதை கொண்டு மகிழ்ச்சியுடன் வாழ். இல்லாதவற்றை நினைத்து கவலைப்படாமல் உன்னை படைத்த கடவுளுக்கு தெரியும் உனக்கு எந்த நேரத்தில் என்ன தேவை என்று என் மீது முழுமையாக நம்பிக்கை வைத்து என்னிடம் கேட்டால் நீ கேட்டதை விட பல மடங்கு அதிகமாகவே நான் உன்னிடத்தில் கொடுப்பேன். உன்னை வெறுத்தவர்கள் முன்பு வாழ்ந்து காட்டுவாய். என்னை மனதார நினைக்கும் என் பக்தனை நான் ஒரு நொடியும் கைவிடுவதில்லை. ஒவ்வொரு கணமும் உன்னை நான் பார்த்து கொண்டே மட்டும்தான் இருக்கின்றேன். நிம்மதியாக இரு. நீ நினைத்த விஷயம் நடக்கும். ஒவ்வொன்றாக அனைத்தும் நடக்க தொடங்கும். 11 மணி நேரத்தில் ஒரு அற்புதம் உன் வாழ்வில் அரங்கேறும். அப்பொழுது நிச்சயமாக நீ என்னை முழுமையாக உணர்வாய். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.